Hi friends, Grandma's Kitchen viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் என்ன செய்து பார்க்க போகிறோம்னு சொன்னால், சுகர் குறைவாக வச்சு ஒரு இனிப்பு சாமான் தான் செய்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு என்ன அப்படி சீனி குறைய வச்சு இனிப்பு சாமான்னு சொல்லி யோசிப்பீங்க. என்னென்னு சொன்னால் மஸ்கட் தான் செய்து பார்க்க போகிறோம். இந்த மஸ்கட்டை குறைஞ்ச சீனிலாம் செய்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக நான் இதுக்கு ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கிறேன். அதே அளவுக்கு ஒரு கப் சீனியும் எடுத்திருக்கிறேன். இன்னொரு கப் தண்ணியும் எடுத்திருக்கிறேன். இப்போ நீங்கள் இது குறைஞ்ச இனிப்புலான் இந்த மஸ்கட் செய்ய போகிறேன். உங்களுக்கு இல்லை நல்ல இனிப்பாக வேணுமென்று சொன்னால் இந்த ஒரு கப் சுகருக்கு பதிலாக ஒன்றரை கப்போ இல்லாட்டி ரெண்டு கப்போ இதில் ஆட் பண்ணலாம். அதோட இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால், இதில் இதில் நான் எண்ணெயோ கூட நெய்யோ இல்லாட்டி பட்டரோ எதுவும் ஆட் பண்ணாமல் தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் அப்படி நெய் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏனென்று சொன்னால் இப்போத்தைய ஆக்களுக்கு சுகர், கொலஸ்ட்ரால் இப்படி எல்லாம் சொல்லி கொண்டிருக்காங்க. அப்போ இவங்க கூட இதை சாப்பிட்ற மாதிரி தான் இந்த ரெசிப்பியை நான் செய்திருக்கிறேன். ஓகே, இதை எப்படி செய்வோம்னு சொல்லி பார்ப்போம். என்னென்னு சொன்னால், ஃபர்ஸ்ட்டாக இப்போ நான் இந்த நட்ஸுகள் எல்லாம் கட் பண்ணி எடுக்கிறேன். பாதாம் பருப்பையும் முந்திரி பருப்பையும் தான் இதில் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்திருக்கிறேன். இப்போ இதை ஒவ்வொரு பாதாம் பருப்பை நெ மெல்லிசு மெல்லிசாக நீட்டாகவும், கேஷ்யூ நட்டுகளை சின்ன சின்னதாக அந்த துண்டு துண்டாகவும் வெட்டி இதை முதல் ஃபஸ்ட்டாக எடுத்து வைப்போம். அதுக்கு பிறகு என்ன செய்வோம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நட்ஸுகளெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இதை நாம் ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக நாம் என்ன செய்வோம்னு சொல்லி பார்ப்போம். நீங்கள் இதோட ப்ளம்ஸ் என்ன ஆட் ஆட் பண்ணணும்னு சொன்னால் அதையும் ஆட் பண்ணலாம். நான் இதில் ப்ளம்ஸ் ஆட் பண்ண இல்லை, கேஷ்யூ நட்டும் ஆமண்ட்ஸ் மட்டும்தான் நான் இதில் போட்டிருக்கிறேன். ஓகே, அடுத்ததாக நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், நாம் எடுத்து வச்சிருக்கிற கார்ன்ஃப்ளவரில் கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை தண்ணி, சாதாரண தண்ணியை விட்டு கட்டிப்படாமல் கரைச்சி வைக்கணும். இதுதான் நாம் ஃபஸ்ட்டாக செய்யணும். கார்ன்ஃப்ளவரை த கட்டிப்படாமல் நல்லா கரைச்சி எடுக்க வேணும்.
இப்போ நாம் கார்ன்ஃப்ளவரை கட்டிப்படாமல் கரைச்சி வச்சிட்டோம். இப்போ அடி கனமான ஒரு பாத்திரத்தை எடுத்து அதை அடுப்பில் வச்சுட்டு அந்த ஒரு கப் சீனியை அதில் போட வேணும். அதோடு சேர்த்து இன்னொரு கப் தண்ணியையும் அதில் போட்டு அதை நல்லா இந்த சீனி கரையும் வரைக்கும் நல்லா அடுப்பில் வச்சு சூடாக்கி கொண்டு இருக்கணும். இப்போ சீனி கரைஞ்ச உடனே நாம் கலக்கி வச்சிருக்கிற அந்த கார்ன்ஃப்ளவரை இந்த கரைசலுக்குள்ளே நாம் ஊற்றணும். ஊற்றி நமக்கு உங்களுக்கு தேவையான அளவு கலரிங், என்ன கலரிங் உங்களுக்கு விருப்பமோ அந்த கலரிங்கையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா கட்டிப்படாமல் இந்த மிக்சரை நாம் கலக்கி கொண்டே இருக்க வேணும். கலக்கி கொண்டிருக்கக்குள்ளேயே உங்களுக்கு தெரியும் இந்த கரைசல் இறுகி வரும். அந்த கரண்டிக்கும் நீங்கள் கைப்பிடிச்சு கலக்கக்குள்ள கரண்டிக்கும் விளங்கும். அதே நேரம் அந்த திக்னஸ் உங்களுக்கு வாரதும் தெரியும். அந்த டைமில் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் நெய்யைத்தான் நான் இதில் ஆட் பண்ணுறேன். என்னென்னு சொன்னால் அந்த எல்லா இடமும் அதை ஒட்டாமல் வாரத்துக்காக அதை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நாம் இதை திரும்பி நல்லா அந்த த தாச்சிலையோ இல்லாட்டி அந்த பாத்திரத்தில் படாதவாறு அதை அப்படியே நல்லா கிண்டி எடுக்க வேணும். இப்போ பாருங்கள், இந்த இறுகி வார டைம் நாம் வெட்டி வச்சிருக்கிற இந்த பருப்பு வகைகளை நாம் இதில் ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ கு இப்படி கிண்டி எடுக்கக்கூடிய பாருங்க, தாச்சியில் ஒட்டுப்படாமல் வருகுது. இப்போ நாம் இதில் இதை ட்ரேயில் மாற்றுவோம். இப்போ நாம் எடுக்கிற ட்ரேயில் கொஞ்சமாக நெய்யோ இல்லாட்டி பட்டரோ என்னவோ ஆட் பண்ணிவிட்டு இப்போ நாம் செய்து வச்சிருக்கிற அந்த மஸ்கட்டை நாம் இதுக்குள்ளே கொட்டுவோம். இப்போ இதில் எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நான் இதை சமப்படுத்துறதுக்கு இப்போ பாருங்க, ஸ்பெச்சுலா வச்சு நான் செய்யாமல் இப்போ ஒரு கறி பேக், க்ரோசரி பேக் கொண்டு கையில் போட்டுட்டு அதை கடகடன்னு சொல்லி இதை அமர்த்தி கொண்டிருக்கேன். என்னென்னு சொன்னால் நல்ல ஹீட்டாக இருக்கும். அப்போ அதுக்கு கெதியாகவே நாம் அமர்த்தி அதை லெவல் பண்ணி முடிக்க வேணும். அதுக்கு நான் சின்ன ஒரு இந்த க்ரோசரி பேக் கொண்ட கையில் போட்டுட்டு புது பேக்கை அதை நான் அமர்த்தி கொண்டிருக்கிறேன். இது ஈஸியான முறை. எனக்கு ஸ்பெச்சுலாவில் வச்சு மெது மெதுவாக செய்கிறத விட இது கடகடண்டு செய்கிற எனக்கு ஈஸியாக இருக்குது. நீங்கள் உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி எதுனாலும் செய்து கொள்ளலாம். ஓகே, இதை நாம் அப்படியே அமர்த்தி விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸுக்கு இல்லாட்டி இதை ஆறு வரைக்கும் ஆறம் வரைக்கும் பார்த்து இருந்துட்டு நாம் இதை ஸ்லைஸ் பண்ணி எடுப்போம். இப்போ இந்த மஸ்கட் நல்லாவே ஆறிட்டு நான் இதை ஒரு பிளேட்டில் இதை கொட்டி எடுக்க போகிறேன். இப்போ நீங்கள் இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஈஸியாகவே கலண்டு வரும். இப்போ நாம் இதை கட் கொட்டிட்டு ஸ்லைஸ் பண்ணி எடுப்போம்.
இதில் ஒரு பீஸை நாம் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் பாருங்க எப்படி சாஃப்டாகவும் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. உண்மையாகவே நல்ல சாஃப்டாக வந்திருக்குது. இதே இதை நீங்கள் நிறைய எண்ணெய் போட்டு செய்திருந்தீங்கன்னு சொன்னால், இல்லாட்டி நெய் இல்லாட்டி பட்டர் என்ன போட்டு செய்திருந்தீங்கன்னா கையில் அப்படியே எண்ணெய் பிசுப்பாக இருக்கும். இது அப்படி ஒன்றும் இல்லாமல் சூப்பரான பீஸு தான் வந்திருக்குது. ஓகே, நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தட். ஓகே, இன்னும் ஒரு Grandma's Kitchen வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye bye.